வணக்கம் நண்பர்களே, இதுதான் எங்கள் வீட்டில் இருக்கிற அவகேடோ மரம். இதை வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க. இது யூஸ்வலாக மலைப்பகுதிகளில் தான் வளரும். நான் இதை எந்த நர்சரியிலேருந்தும் வாங்கி வைக்கல. ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இந்த பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதனுடைய விதையை போட்டு வளர்ந்துச்சு. 3 வருஷத்தில் அசுர வேகத்தில் வளர்ந்து பூக்களும் பூத்துருச்சு. நான் இதுக்கு முன்னாடி இந்த அவகேடோ மரத்தை ஏற்காடு போயிருக்கும்போது பார்த்தேன். கொத்து கொத்தா மரம் முழுசும் காய்கள் காய்ச்சி பார்க்கறக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதனால தான் ஆசைப்பட்டு நானும் இந்த மரத்தை எங்கள் வீட்டில் வச்சேன். மரம் முழுசுமே கொத்து கொத்தா பூக்கள் பார்க்கறக்கு மாமரத்து பூக்கள் மாதிரியே அழகாக இருந்துச்சு. நானும் இவ்வளோ பூ பூத்திருக்கேன், நிறைய காய் காய்க்கும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். பூக்கள் பூத்து கொஞ்ச நாள் கழிச்சு குட்டி குட்டியாக நிறைய பிஞ்சுகள் விட்டுருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு தினம் தினம் பார்க்கும்போதும் கொஞ்சம் கொஞ்சமாக பிஞ்சுகள்லாம் விழுந்து மரத்தில் இருக்கிற எல்லா பிஞ்சுமே உதிர்ந்துருச்சு. என்னடா அது ஒரு காய் கூட காய்க்கலையேன்னு ரொம்ப கவலையாக இருந்தேன். ஆனால் திடீர்னு ஒரு நாள் கண்ணில் ஒரே ஒரு பிஞ்சு நல்லா பெருசாகி தெரிஞ்சுது. பரவாயில்லையே, நம்மளுக்காக கடைசிக்கு ஒரே ஒரு காயாவது காய்ச்சிருக்கேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் அதுவுமே ஹெல்த்தியான காய் இல்லை, கொஞ்சம் ப்ரீ மெச்சூர்டு காய் தான். இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அது பெருசாகிறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துச்சு. யூஸ்வலான அவகேடோ சைஸுக்கு பெருசாகலை. அது ஒரு சைஸ் வந்தோடனேயுமே நின்றுச்சு, அதுக்கு மேலே வளரல. சரி, இவ்வளோ தான் இதனுடைய வளர்ச்சின்னு நினச்சி விட்டுட்டேன். கொஞ்ச நாள் கழித்து அதனுடைய கலர் மாறி டார்க் பர்பிள் கலரில் ஆயிடுச்சு. சரி, இது விளைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதை அறுவடை பண்ணிட்டேன். அவகேடோ மரத்துலேருந்து முத முதலாக ஒரு காய் அறுவடை பண்ணுறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. குட்டியாக இருந்தாலுமே அவகேடோ காய் பார்க்கறக்கு டார்க் பர்பிள் கலரில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு ஒரு வாரத்துக்கு பழுக்க வச்சு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். ஆனால் பாவக்காய் மாதிரி பயங்கர கசப்பு. ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல. ஒருவேளை சமவெளியில் விளைஞ்சதுனால இந்த பழம் அப்படி ஆயிடுச்சு போல இருக்குது. ஓகே நண்பர்களே, இதுதான் எங்கள் அவகேடோ மரத்துடைய அறுவடை கதை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். பாய்.